அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யார்? மிதுனம். ராகவேந்தர் வழிபாடு சிறந்த பரிகாரம். காது மூக்கு தொண்டை, சைனஸு, ஒத்த தலைவலி, வெர்டிகோ, மயக்கம் இதெல்லாம் வருமா. மிதுனத்துக்கு தான் தொழிலே இல்லை, வியாபாரமே இல்லை, படிப்பே இல்லை, எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. மார்ச் மாதத்துலேருந்து விசிட்டிங் கார்டு போடுற அளவுக்கு ஸ்டேட்டஸ் உயர்ந்துடும். என்ன தொழில் பண்ணுறோன்னா ஒரு தொழில் இல்லை ரெண்டு தொழில் பண்ணுறோன்னு விசிட்டிங் கார்டு நீட்டலாமா. படிப்பு என்னாச்சு, தடையாச்சு, அதெல்லாம் மீறி போயிட்டு இப்போ வேறு காலேஜில் சேர்ந்துட்டேன், வேறு ஸ்கூலில் சேர்ந்துட்டேன், நல்லா படிக்கலாம். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் எல்லாம் ஏற்படுமா. யாருக்கு? மிதுனத்துக்கு. அப்போ எதில் கவனமாக இருக்கணும்? வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜவாப் ஜாமீன்லாம் கொடுக்கக்கூடாது, வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. அதே போல் மிதுனத்துக்கு தேக ஆரோக்கியத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து நல்லா ரெக்கவர் ஆகிட்டு சந்தோஷமாக வெளியில் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படுமா. பழைய கடன்கள் பைசல் ஆகுமா. எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். வழக்குகளில் வெற்றி ஏற்படுமா. அடிதடி கேஸு, 75 கேஸு, போலீஸ் கேஸு எல்லாமே ஏதோ தெரியாத ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் மாட்டின்னு இருந்திருப்பீங்க. அதில் இருந்தாலும் சால்வ் ஆகிடுவீங்க. அதனால் நிறைய ட்ராவல் பாண்டிங்கெல்லாம் பிரச்சனை இருக்குமா. கோர்ட்டு கேஸ் இருந்தால் எப்படி ட்ராவல் பண்ண விடுவாங்க, அதெல்லாம் மாறிடுவீங்க. கடல் கடந்த தொழில், கடல் கடந்த உத்தியோகம், கடல் கடந்த வியாபாரம், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் எல்லாமே யாருக்கு ஏற்படுமா? மிதுனத்துக்கு ஏற்படுமா. கண்டிப்பாக தொழில் கிடச்சிருமா. தொழிலில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருப்பாங்களா மிதுனம். அது மாறி சந்தோஷம் அனுகூலம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மிதுனத்துக்கு வார்த்தைகளை மட்டும் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக மற்றதெல்லாம் மிதுனத்துக்கு அற்புதம் ஏற்படும். காது மூக்கு தொண்டை சைனஸ் ஒத்த தலைவலியில் கவனமாக பார்த்துக்கினா போதும்.